Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து malli serial வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு வந்து ரொம்ப முடியாத நிலையில ஹாஸ்பிட்டலில் படுத்தாலும் வந்துட்டு ரஞ்சிதா வந்து விடுறதா இல்லை. ரஞ்சிதாவும் வந்து நிஷாக்கு கால் பண்ணிவிட்டு அவங்கள வந்து எப்படியாவது கொன்றுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து வெளியில் ஒரு மருந்து வாங்கிட்டு, அதாவது வெளிநாட்டிலேருந்து மருந்து வர வர வரவழைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம், அதை வச்சு அது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மாமா வந்து, அதாவது இவரோட விஜயோட மாமா வந்து அங்கே போகிறதா இருக்காங்க. அதை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அதி அதிரடியான முயற்சியும் மேற்கொள்ள இருக்காங்க. அதுதான் வந்து கம்மிங் எபிசோட்ல ரொம்ப விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். நேற்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எபிசோடில் வந்துட்டு malli serial வந்துட்டு மல்லி வந்து ரொம்ப முடியாத நிலமையில இருந்தாங்க, ஹாஸ்பிட்டலைஸ் தான் இருந்தாங்க. அண்ட் then அவங்களுக்கு வந்து காப்பாற்றுறதுக்கு டாக்டர் சொன்ன மாதிரி ஒரு மருந்து போட்டால் வந்துட்டு ஃபுல்லாக அந்த விஷத்தை வந்து உறிஞ்சிடும், அவங்க உயிர் பழச்சிடலாம் அப்படின்றாங்க. அதைப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு விஜய் நான் போய் வாங்கிட்டு வரேன், அது வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துருச்சு, அரை மணி நேரத்தில் ரீச் ஆகிடும்னு சொல்லும்போது நான் போகிறேன்றாரு. இல்லை நீங்கள் தான் பிளட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேயே அட்மிட் பண்ணிடுறாங்கன்னு சொல்லலாம். அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட மாமா போகிறாரு, அதாவது அவங்க அக்காவோட ஹஸ்பண்ட் போகிறாரு. அவங்க போய் வாங்கிட்டு வரேன்னு தெரிஞ்சவொடனே ரஞ்சிதா அதை பார்த்தவொடனே வந்துட்டு அவனால் தடுக்க முடியல. இருந்தாலும் வந்துட்டு இதை எப்படியா தடுத்தானுன்னு சொல்லிட்டு நிஷாக்கு கால் பண்ணுறாங்க. நிஷா மூலியமாக வந்துட்டு அடிக்க அடியாட்களை வச்சுட்டு அதை வந்து தடுக்க பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சிதா மட்டும் அது மட்டும் மேற்கொள்ளாமல் வந்துட்டு இன்னொரு முயற்சியும் மேற்கொள் மேற்கொள்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிஜன் மாஸ்கை வந்துட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. எப்படியாவது அவங்கள கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோட்லவே வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. நம்ம எதிர்பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு விஜய் தான் வந்துட்டு டாக்டர், அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து கோயிலுக்கு போயிட்டு மல்லிக்காக ப்ரே பண்ணிப்பாருன்னு நினச்சோம். ஆனால் விஜய் வந்து அதுக்கும் மீறி வந்துட்டு அவரோட பிளட்டையே கொடுக்க முன் வந்துட்டாருன்னே சொல்லலாம். அதுக்காக வெண்பா பாப்பா அதுக்காக கோயிலுக்கு போயிட்டு வேண்டுறாங்க. அதுக்கு ஒரு பாட்டியும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க மூலியமாக வந்துட்டு சாமியை வேண்டிட்டு அண்ட் then வந்துட்டு அவங்க வந்துட்டு காவடி எடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு அப்புறம் திரும்பவும் வந்து பாட்டியே வராங்க, வந்து பார்க்கலாம், நான் உங்கள் அம்மா பார்க்குறேன், உங்களை அம்மாவை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கிற மாதிரி திருநூறெல்லாம் வச்சு விட்றேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்துட்டு வெண்பா பாப்பா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இப்போ உயிர் பழைப்பாங்களா மாட்டாங்களா, இதுக்கு அதுக்குள்ளே ரஞ்சிதா ஏதாவது பண்ணது ஏதாவது அவங்களுக்கு உயிருக்கே ஆபத்தில் போய் முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு தான் கம்மிங் எபிசோடில் ரொம்ப விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. நீ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.